Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் rbi வங்கி அனைத்து வங்கிகளுக்குமே ஒரு முக்கியமான அறிவிப்பை கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்கலாம். இந்திய ரிசர்வ் வங்கி வங்கி விதிமுறைகளில் புதிய மாற்றங்களை அறிவித்துள்ளது. இது குறிப்பிட்ட சில வங்கி கணக்குகளை மூடுவதற்கோ அல்லது அவற்றின் செயல்பாட்டை கட்டுப்படுத்துவதற்கோ வழிவகுக்கும். வங்கி முறையை பாதுகாப்பானதாகவும் வெளிப்படையானதாகவும் வாடிக்கையாளர்களுக்கு எளிதாகவும் மாற்றுவதே இதன் முக்கிய நோக்கம். இனிமேல் வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் கணக்கில் நன்கு பரிந்துரைக்கப்பட்ட நபர்களை சேர்க்க முடியும். இது எதிர்காலத்தில் குடும்ப உறுப்பினர்கள் நிதி கோருவதை வேகமாகவும் எளிமையாகவும் ஆக்கும். நீண்ட நாட்களாக பயன்படுத்தப்படாமல் அல்லது இருப்பு இல்லாத கணக்குகள் இந்த புதிய விதிகளால் பெரிதும் பாதிக்கப்படும். புதிய விதிகளின்படி பல வருடங்களாக எந்த பரிவர்த்தனையும் இல்லாத வங்கி கணக்குகள் மூடப்படும் அல்லது அவற்றின் செயல்பாடு கட்டுப்படுத்தப்படும். இது போன்ற கணக்குகள் தவறாக பயன்படுத்தப்படுவதையும் மோசடிகளையும் தடுப்பதே இதன் பின்னணியிலுள்ள நோக்கம். இந்த புதிய விதிமுறையால் வாடிக்கையாளர்கள் தங்கள் கணக்குகளின் நிலை குறித்து அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தங்கள் கணக்குகள் தொடர்ந்து செயல்பட வேண்டுமெனில் அவ்வப்போது சிறு சிறு பரிவர்த்தனைகளை செய்வது கட்டாயமாகும். மேலும் நன்கு பரிந்துரைக்கப்பட்ட நபர்களை சேர்க்கும் வசதி குடும்பங்களின் எதிர்கால நிதி திட்டமிடலை எளிதாக்கும். உலகளாவிய வங்கி தரங்களுக்கு இணங்கவும் வாடிக்கையாளர் சேவையை மேம்படுத்தவும் இந்த விதிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இந்த மாற்றங்களின் முக்கிய அம்சமாக மூன்று வகையான வங்கி கணக்குகள் மூடப்படும். செயல்படாத கணக்குகள், செயலற்ற கணக்குகள் இன்ஆக்டிவ் அக்கவுண்ட்ஸ் மற்றும் இருப்பு இல்லாத கணக்குகள் ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்ட்ஸ். முன்னர் ஒரு பரிந்துரைக்கப்பட்ட நபர் மட்டுமே அனுமதிக்கப்பட்ட நிலையில் இப்போது ஒரு கணக்கில் நான்கு பரிந்துரைக்கப்பட்ட நபர்கள், அதாவது நான்கு நாமினிகளை சேர்க்க முடியும். செயல்படாத கணக்கு என்பது டார்மன்ட் அக்கவுண்ட் என்பது இரண்டு வருடங்களாக பரிவர்த்தனை இல்லாத கணக்குகள். செயலற்ற கணக்கு என்பது பனிரெண்டு மாதங்களாக வாடிக்கையாளர் தொடங்கி எந்த பரிவர்த்தனையும் செய்யாத கணக்குகள். இருப்பு இல்லாத கணக்கு என்பது கணக்கு திறக்கப்பட்ட பிறகு நீண்ட காலத்துக்கு பண பரிமாற்றம் இல்லாத கணக்குகள். மூன்று வகையான அக்கவுண்ட்கள் க்ளோஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.